அன்னைக்கு நம்ம எந்த டாப்பிக்கோட முடித்தோம் லாஸ்ட்டாக? உங்களுடைய குணமும் என் குணமும் ஒரே மாதிரி இருந்தனால தான் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் இவ்வளோ தூரம் கடந்து நம்ம போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னேன்ல. அது உண்மைதாங்க, 100க்கு 100 உண்மைதான். சரிங்களா? அதாவது வந்து உங்களுக்கு பிடிக்காததை நான் செய்ய மாட்டேன், எனக்கு பிடிக்காத நீங்கள் செய்ய மாட்டீங்க. அந்த ஒரு செயல்கள் நம்ம ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் கரெக்டாக இருந்ததுனால தான் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் கடந்து அப்படியே வந்துக்கிட்டே இருக்கோம். என்றைக்குமே வந்துங்க கஷ்டத்தை நினச்சி நம்ம என்றைக்குமே வருந்தக்கூடாது. சரிங்களா? கஷ்டங்கிறது எல்லாத்துக்குமே இருக்க தான் செய்யும். இல்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. சரிங்களா? அதாவது வந்து இது வரைக்கும் நான் எல்லாமே கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கேன், கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்கேங்கிறது நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? உங்கள்கிட்ட தான் கேட்குறேன், சொல்லுங்கள். உங்கள் மனைவியாக நான் இவ்வளோ தூரமும் நான் கரெக்டாக தான் இருக்கேன், கரெக்டாக போய்கிட்டு இருக்கேன். அதாவது வந்து எனக்கு மாமியார் மாமனார் கிடையாது. நான் வந்து ஏன் நாத்தனார்கள் 2 பேர் தான். அவங்கள நான் இது வரைக்கும் மனங்கோணாமல் நான் அவங்கக்கிட்ட நான் நடந்திருக்கேன். அவங்க வந்தால் அவங்களுக்கு ஒரு தாயாக இருந்து, அதாவது தாய் ஸ்தானத்தில் நம்ம என்னென்ன செய்யணுமோ அதெல்லாமே நான் அவங்களுக்கு செஞ்சுருக்கேன். அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கேன், இனிமேலும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன். சரியா? ஆனால் எங்கள் அம்மா அப்பா எங்களை வந்து அப்படி சொல்லி தான் எங்களை வளர்த்தாங்க. ஆனால் எனக்கு அது முழுமையாக கிடச்சிருக்காங்கிறது, அதாவது என் வீட்டு சைடு அது எனக்கு சொல்ல தெரியல. சரிங்களா? நான் ஆனால் என் நாத்தனாருங்க நான் நல்லா பார்த்துக்கிட்டு இது வரைக்கும் அவங்க சாப்பிட்ட தட்டை கூட நான் கழுவ விடாமல் நான் இனி வரைக்கும் நான் தான் கழுவி நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கழுவக்கூடாதுங்கிறது இல்லை, அவங்கள செய்ய விட மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்துட்டு போனால் சந்தோஷமாக அனுப்பணும். ஏன்னா எப்பயுமே வந்து அந்த வீட்டில் பிறந்த பிள்ளைங்க சந்தோஷமாக வந்து இருந்து சாப்பிட்டுட்டு போனால் தான் நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு எங்கள் அம்மா எனக்கு சொல்லி வளர்த்தாங்க. அதுபடி தான் இன்னி வரைக்கும் நான் போயிட்டுருக்கேன். அது நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? அது உண்மையா இல்லையான்னு? உண்மைதான். சரி, அதுதான். அது மாதிரி நம்ம வந்து நம்ம கூட பிறந்தவங்களையும் நல்லா வச்சுக்கணும், சுற்றுச்சூழலையும் நம்ம நல்லபடியாக நடந்துக்கணும், நம்ம வீட்டு சைடும் பார்த்துக்கணும், இங்கிட்டு புகுந்த இடத்து சைடும் நம்ம பார்த்துக்கணும். ரெண்டு பக்கமும் விட்டு கொடுக்காம இருக்கணும். அது ரெண்டு பேர்த்துக்கிட்டயுமே அது கரெக்டாக தான் இது வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? அது கரெக்டாக தானே போய்கிட்டு இருக்கு. உங்கள்கிட்ட தான் கேட்குறேன், வாயை திறந்து பேசுனாதான் என்ன? வீடியோவை ஆன் பண்ணிவிட்டு இப்போ வாயை ஜிப்பு போட்டு மூணு மாதிரி மூடிட்டு உட்காந்துக்கிறீங்க, செய்கையிலேயே பேசுகிறீங்க. சரி, ஏன் நீங்கள் வாயை திறந்து பேசுனாக்கும் உங்களுக்கு என்ன அவார்டு எதுவும் கொடுத்துருவாங்களா? அதனால பயமாக இருக்கா?
கிண்டல் பண்ண கேட்குறேன். சரி, அதுதான். அதாவது வந்து நம்ம கஷ்டப்பட்ட காலத்துலேயும் சரி, பிள்ளைங்க வளர்ந்து வந்த காலத்துலேயும் சரி, பிள்ளைங்க படித்த காலத்துலேயும் சரி, நம்ம எல்லாமே கரெக்டாக அந்தந்த டயத்தில் கொண்டுட்டு போனதுனால பிள்ளைங்களும் கரெக்டாக வளர்ந்தாங்க. அந்தந்த நேரத்தில் பிள்ளைங்களுக்கும் நம்ம கரெக்டாக செஞ்சோம். எல்லாமே பூர்த்தி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இனிமேலும் அது தொடரதான் செய்யும். சரிங்களா? அதனால எதை நினச்சும் வருத்தப்படாதீங்க. எதுக்கு வருத்தப்படுறீங்க? நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லணும். சரியா? அது நான் உங்களுக்கு அதாவது கடல் அளவு உங்களுக்கு உதவி செய்யலைனாலும் கடுகளவாவது நான் உதவி செய்கிறேன் இல்லை. என்னுடைய உதவி உங்களுக்கு ஓரளவாவது பயன்பட்டிருக்கா இல்லையா? அதை சொல்லுங்க. ஆமாம், நீனும் கொஞ்சம் கொடுத்தடி, கொஞ்சம் எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு ஒத்துக்கிறீங்களா இல்லையா? ஒத்துக்கிறீங்க. சரி. அதாவது நான் தைக்க ஆரம்பித்தது எப்பையில இருந்துங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஞாபகம் இருக்கா? தம்பி பிறந்ததுக்கு அப்புறம்தான் முழுமையாக தைக்க உட்காந்தேன். சரி, கரெக்டு தான். ஏன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவும் சின்ன பிள்ளை, தம்பியும் சின்ன பிள்ளை. பாப்பாவுக்கும் தம்பிக்கும் 3 வயசு டிஃப்ரெண்ட்டு. பாப்பா 3 வயசுக்கு மூத்தது, தம்பி 3 வயசுக்கு இளையவன். அப்போ அவங்க 2 பேருமே சின்ன பிள்ளைங்களா இருந்தனால அவங்கள பார்க்குற வேலை, அதாவது பார்த்துக்கிட்டே இருந்தாலும் இந்த அளவுக்கு நான் உட்காந்து தைக்க மாட்டேன். பிள்ளைகளையும் பார்ப்பேன். இடையில கூட ஒரு 2 5 ப்ளவுஸ் இந்த மாதிரி தப்பிச்சு அந்த மாதிரியே ஹெல்ப் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். அது ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிறீங்க. சரி. அதுக்கப்புறம் தான் பாப்பா தம்பி வந்து எல்கேஜி ப்ரீகேஜி போக ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நான் வந்து முழுமையாகவே டைம் வேலையை முடிச்சுட்டு தைக்க ஆரம்பித்தேன். என்னுடைய தைக்கிற பயணம் எத்தனை வருஷமாக தீவிரமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே ஒரு 20 வருஷம் சொல்லலாம். 20 வருஷமாக தைச்சிக்கிட்டு தான் இருக்கேன். ஃபோன் வேறு வருது, பேசிட்டு வந்துடுறேன். தைக்கிற கஸ்டமர் தான் கால் பண்ணாங்க, பேசினேன். சரி, நம்ம டாபிக் வருவோம். இது ஒரு 20 வருஷமாக தைச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீங்களும் என்கிட்ட வந்து எவ்வளோ தைக்கிற மாதம் என்ன ஏதுன்னு நீங்களும் என்கிட்ட கேட்டது கிடையாது. அது மாதிரி நானும் உங்கள்கிட்ட எவ்வளோ நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னு நானும் இது நாள் வரைக்கும் கேட்டது கிடையாது. ஏன்னா உங்களுக்கும் தெரியும், நீ கரெக்டாக தான் காசை செலவு பண்ணுவ, கரெக்டாக தான் சேமித்து வைப்பேங்கிறது உங்களுக்கும் தெரியும் என்னை பற்றி. அதே மாதிரி எனக்கும் தெரியும். எனக்கு தெரியாமல் நீங்கள் எதுவும் செய்யவும் மாட்டீங்க. ஏன்னா நீங்களும் கரெக்டாக வீட்டுக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுத்துருவீங்க. அதாவது வந்து வாரம் 200 ரூபா சம்பாரித்த காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே நீங்கள் கரெக்டாக வீட்டுக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்த்து எனக்கு நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கீங்க. அதனால நானுமே கேட்க மாட்டேன்.
அந்தந்த பண்டிகை காலத்தில் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து எனக்கு வேணுங்கிறத, பிள்ளைகளுக்கு வேணுங்கிறத செஞ்சுருவீங்க. அதனால நான் வந்து அதை பற்றியும் நான் வந்து உங்கள்கிட்ட கணக்கு கேட்க மாட்டேன், நீங்களும் என்கிட்ட கணக்கு கேட்க மாட்டீங்க. நான் என்ன செய்வேன், நான் சம்பாதிக்கிறத, அதாவது ஒரு சிறு துளிதான் பெருவெள்ளம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்னதாக சீட்டுகள் போடுவேன், அதை சேமித்து வைப்பேன், அதை ஒரு பொருள் வாங்குவேன். இப்படி தான் நான் சேர்த்து வைப்பேன். இப்படி தான் இது வரைக்குமே போய்கிட்டு இருந்துச்சு. அந்த மாதிரிலாம் நான் சேர்த்து வைக்க போய் தான் பிள்ளைக்கு யூஸ் ஆச்சு. பொம்பளை பிள்ளைக்கு ரெண்டு பேருமே சம்பாரித்தோம், ரெண்டு பேருமே செலவு பண்ணோம், ரெண்டு பேருமே ஆடம்பரப்பாக இருந்தோம் அப்படிங்கிறது இது வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் அது நடக்கலை. நான் அதை நினச்சி கவலையும் படலை. நம்ம அடுத்தவங்கள மாதிரி வாழணும், அடுத்தவங்க அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு நான் அவங்கக்கிட்ட இது நாள் வரைக்கும் நான் அடுத்தவங்கள ஒப்பிட்டு நான் எதுவுமே நான் சொன்னதே கிடையாது. அது ஒத்துக்கிறீங்களா நீங்கள்? ஆமாம், சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு அது பிடிக்காது. நம்ம நம்ம தான், அவங்க அவங்க தான். நான் என்றைக்குமே ஆனால் வந்து நமக்கு மேலே இருக்கிறவங்கள தான் நினச்சி நமக்கு மேலே இருக்கிறவங்கள என்றைக்குமே நினைக்கக்கூடாது. நமக்கு கீழே இருக்கிறவங்கள நினச்சி பார்த்தா தான் நம்மளுடைய லைஃப் நல்லா போகும். சரிங்களா? மேலே இருக்கிறவங்கள நினச்சா நமக்கு ரொம்ப டென்ஷன் ஆகும், பொறாமைகள் அதிகமாகும், ரொம்ப கோபங்கள் வரும். அதனால நான் அந்த மாதிரி குணம் என்கிட்டையும் கிடையாது, உங்ககிட்டையும் அது கிடையாது. ஒத்துக்கிறீங்களா? ஆ, ஒத்துக்கிறீங்க. அதுதான். அதாவது வந்து நம்ம சம்பாதிக்கணும், நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலும் நம்மளால் முடிஞ்சதை நம்ம செலவு பண்ணணும் அப்படிங்கிறது ஒன்று தான். அதே மாதிரி உதவிகள்னு பார்த்தா ஒருத்தர் உதவிகள் இல்லாமலும் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியாது. முக்கால்வாசி நம்மளுடைய உழைப்பாக இருந்தாலும் காவாசி அடுத்தவங்களுடைய உதவிகள் இருக்க போய் தான் நம்ம இவ்வளோ தூரம் முன்னேறி வந்திருக்கோங்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அது உண்மைதான். அது ஒத்துக்கிறீங்களா நீங்கள்? ஒத்துக்கிறீங்க. சரி, அதுதான். அதாவது வந்து உதவி நம்ம ஒருத்தர்கிட்ட இருந்து பெறுறோம் அப்படின்னு நினச்சா நம்ம பெறுறோம்னு நம்ம நினச்சிக்கிட்டோம்னா அவங்க நமக்கு செஞ்சாங்க அப்படிங்கிறத நம்ம என்ன நினைக்கணும், நம்ம உயிர் இருக்க வரைக்கும் அந்த நன்றியை மறக்கக்கூடாது. ஆனால் அது என்கிட்ட அது வந்து இருக்குது, உங்களுக்கும் இருக்கும்னு தான் நினைக்கிறேன். இருக்கா? சரி, அந்த மாதிரி இருக்கணும். இருந்தால் தான் நம்ம நன்றியை என்றைக்குமே மறக்கக்கூடாது. கடுகளவு ஒருத்தர்கிட்ட உதவி பெற்றிருந்தாலும் அந்த நன்றியை மறக்கவே கூடாது. சரிங்களா? அந்த மாதிரி நமக்கு நிறையா சொந்த பந்தத்தோட நம்ம பழகுன உறவுகள் தான் நமக்கு வந்து உதவிகள் நிறையா செஞ்சாங்க. அதில் நான் தலை நிமிர்ந்து சொல்லுவேன், அவங்க இல்லைன்னா நம்ம இவ்வளோ தூரம் இல்லைங்கிறது. சரியா? சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.